வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைக்கி நம்ம பட்டையெல்லாம் போட்டு எங்கே போகிறோம் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஆமாம், அந்த பழனி ஆண்டவனை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் சாப்பாடு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா போகிற வழியில் நாங்கள் மத்தியானம் சாப்பாட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும் இல்லையா? அதனால் ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு தான் போகிறோம். ஸோ வந்து தக்காளி சாப்பாடும் அப்புறம் வந்து கத்தரிக்காய் இது வச்சு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு ஒரு பிளானு. ஸோ அதனால் த வெந்நீர் ஒரு பக்கம் போட்டு அரிசி கீழே வேகுது. அப்புறமா நானும் சாப்பாடை முடிச்சிட்டேன். எனக்கெல்லாம் சாப்பாடு சாப்பிட்டு போனால் தாங்க வாந்தி வராது, சாப்பிடாம போனால் வாந்தி வந்துடும். அப்புறமா லக்கேஜ் கிக்கேஜெல்லாம் எடுத்துகிட்டு வெளியே கிளம்பியாச்சு. ஒரு இதில் சாப்பாடு, அப்புறம் துணி, அப்புறம் மலைக்கு கொண்டு போகிறதுக்கு எல்லாமே. அப்புறமா அங்கே போய் கொஞ்ச நேரம் வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா நம்ம வண்டியுமே வந்துருச்சு, ஜீப்பு. ரொம்பவே எக்ஸைட்டாக இருந்தேன், அந்த பழனி ஆண்டவனை பார்க்க போகிறோம் அப்படின்னு இது. அப்புறம் வெடலையுமே உடச்சாங்க, தேங்காய் தேங்காவையும் உடச்சி நல்லபடியாக வண்டியுமே எடுத்தாங்க. கீழே டயர் கடியில் லெமன்லாம் வச்சு நல்லபடியாக நாங்களும் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு பார்த்திங்கன்னா அவங்க போகிற வழியில் ஒரு முனியாண்டி கோயில் இருக்குது. அங்கேயும் தேங்காய் உடைக்க சொன்னாங்க. நாங்களும் அங்கே போய் டிரைவர் அங்கே தான் உடச்சாங்க. தேங்காவையும் உடச்சிட்டு அப்புறம் என்னங்க கிளம்ப வேண்டியதான். ஒரு சாமி பாட்டையும் போட்டுட்டு நல்லபடியாக கிளம்பியாச்சு. இவர் தான் நம்ம சஞ்சய் சாமி. அப்புறம் நாங்கள் ஃப்ரீயாக ஜாலியாகவும் போயிருந்தோம். நம்ம இதுதான் சிக்னல் பாயிண்ட். நான் வந்து ஒரு ரீசெண்டாக போட்ட வீடியோஸில் கூட இந்த ப்ளேஸை பார்த்துருப்பீங்க. நான் சொல்லியிருக்கேன்ல, எவ்வளோ பார்த்தாலும் சலிக்காது அப்படின்னு. ஸோ இதுக்கெல்லாம் பார்ட் டூ வந்து நம்ம சேனலில் அப்லோட் ஆகும், அதையும் பாருங்கள். நம்ம பூ வாங்கிட்டு அப்புறம் வந்து சாமி வந்து லாட்ரி வாங்கணும்னு சொன்னாங்க அவங்க அம்மாவுக்கு, அதையும் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். அடுத்த வீடியோலாம் பார்க்கலாம். பாய்.
அன்புடன் அழைக்கும் உங்கள் Munnar GANGA. இது வந்து முருகனை பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு பார்ட் த்ரீ வீடியோ. நீங்கள் பார்ட் டூ பார்த்தீங்கன்னா அப்படின்னா புரியும். கேமராமேன் வேறு கொஞ்சம் சதி பண்ணுறாப்புல நம்மளுடைய கௌதம் சாமி. நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்ல, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கையில தான் வீடியோ எடுக்க சொன்னால் அங்கிட்டும் இங்கிட்டும் இது பண்ணாங்க. ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறமா நாங்கள் எல்லாமே சாப்பிட்டுட்டு பக்கத்தில் வந்து கொஞ்சம் நாயெல்லாம் இருந்துச்சு, அதுக்கு சாப்பாடு வச்சோம். இவங்களுக்கு மட்டும்தான் வெஜ்ஜு இறங்குச்சு, மற்ற யாருக்கும் வெஜ்ஜு இறங்கலை போல். அப்புறமா நாங்கள் வந்துட்டு சாப்பிட்டு முடிக்க கரெக்டாக வேறு ஒரு வண்டி வந்துட்டாங்க. நம்ம எஸ்டேட்டில் உள்ளவங்க தான் அவங்களும். அவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்துட்டு கிளம்பிட்டோம். பாத்திரத்தை வந்து கழுவக்கூடாது அப்படின்னு சொன்னால் கழுவிட்டாங்க. சரி நம்ம வீட்டில் போய் கழுவிக்கலாம் அப்படின்னு விட்டாச்சு. பாறை மேலெல்லாம் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஏறினோம். கொஞ்சம் நிறைய ஃபோட்டோஸே எடுத்திருக்கோம். அதுவுமே நான் வந்து சேனலில் அப்லோட் பண்ணுறேன், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அப்புறமா கையும் கழுவி பாத்திரத்தையும் கழுவிட்டு நம்ம வந்து கிளம்பிட்டோம் வண்டிக்கு. அப்புறம் நல்லாவே வழுக்குச்சு அந்த பாறை எல்லாமே. நானும் பார்த்து பார்த்து போனால் எப்படியோ காலை உள்ளே போய் நல்லா நனைஞ்சிடுச்சு.
செருப்பு ஃபஸ்ட்டு போட்டு போனேன், என்னால் ஸ்லிப் ஆச்சு. இப்போ வந்து நான் போட்டு போகல அப்படின்னால ஸ்லிப் ஆகலை. அப்புறமா நாங்களும் வண்டியை எடுத்துட்டோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவுமே காடு தான். காட்டு வழி தான் போயிட்டு நம்ம தமிழ்நாடு வந்து போக முடியும். சரி நாங்களும் யானையெல்லாம் பார்த்துடலாம் அப்படின்னு நினச்சி தான் போனோம். பட் எந்த யானையுமே பார்க்கல, போகலையும் சரி வரையிலையும் சரி. இதுக்கப்புறம் வீடியோஸ் நிறையா வரும். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. அப்புறமா வந்துட்டு இதுதான் ஒம்பதாறு செக் போஸ்ட்டு. அங்கேயுமே செக் போஸ்ட்டில் எல்லாத்தையும் செக் பண்ணினாங்க. பண்ண பிறகு நாங்களும் கிளம்பிட்டோம். அப்புறம் சின்னாறு ஒம்பதாறு எல்லா ஆறையும் கடந்து நம்ம வந்து தமிழ்நாடுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். ஒன் டைம் வந்து யானையை பார்த்தோம் நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கையில். பார்த்திங்கன்னா பழனிக்கு முப்பத்தாறு கிலோமீட்ரு அப்படின்னு போட்டிருக்கு. இது எந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கரெக்டாக தெரியலை. இந்த இதுதான் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே தான் சாமி கும்பிட்டாங்க இல்லையா? செம்ம பிளேஸுங்க, சூப்பராக இருந்துச்சு இந்த பிளேஸை பார்க்கறதுக்கேவும். அப்புறமா வந்து எங்களை வெயிட் பண்ண வச்சுட்டு அப்படியே எல்லோரும் ஒன்று போல் அப்படியே போனோம் நாங்கள். பாதி பேர் ரூம் போ போட்டிருந்தாங்க, பாதி பேர் மண்டபம் தான். ஸோ இதுக்கடுத்து நம்ம ரூமுக்கு போயிட்டு கிரிவலம் சுற்றுற வீடியோலாம் நம்ம சேனலில் அப்லோட் ஆகும். அதை பார்த்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த பழனி ஆண்டவன் அங்கே பாருங்கள் தெரியுறானா? சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
போட்டுருவோம், நைட்டுக்கு போட்டுருவோம். அத்தை வருவாங்க.
வரத்தான் சொன்னேன், நீங்க தான் வேண்டாம்.
குதிரை வண்டி எடுக்கல, அங்கே தான் எடுத்துகிட்டு இருக்கேன்.
நாங்களா பேசாம இருக்காங்க அவங்க குடும்பம் எல்லாமே.
ஏன்?
மலைக்கு.
இப்படி செருப்பு போடுறது வேற ஒரு பக்கம் வலிக்குது. ரொம்ப இருட்டா இருக்கு, ரொம்ப இருட்டா இருக்கு ரொம்ப.
ஹலோ கைஸ், நம்ம இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னா எங்க இப்போ சாப்பாடு நீங்க என்ன
ஆ என்ன பண்ண போறோம் கைஸ்? நம்ம
என்ன பண்ண போகிறோம் கைஸ்?
ஷோ பண்ண போறோம்.
அதாவது நானும் வந்து அஞ்சனா அக்காவும் இந்த வீடியோ வந்து பதிவு பண்ண போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அப்பாவுக்கு வேற வயிறு வலிக்குது. நான் பாத்துக்கிறேம்மா, நீ போய்.
அன்புடன் அழைக்கும் உங்கள் Munnar Ganga. இன்றைக்கி நம்ம எங்கே வந்து பார்க்குறோம் உங்களுக்கே வந்து தெரிஞ்சிருக்கும். இது வந்து நம்ம பழனி டூ பண்ணியிருப்போம். இது வந்து பார்ட் ஃபைவ். நீங்கள் பார்ட் ஃபோர் பார்த்துருக்கோங்க. இது கண்டினியூவாக பண்ணலாம். பார்த்திங்கன்னா ரூம்லேருந்து வந்துச்சு காலையில் தரத்துக்கு நம்மளுக்கு பால் குடம் வந்து அக்கா எடுக்க போகிறாங்க.
வரமாட்டால.
அதுக்காக வேண்டி எல்லாத்தையும் கொடுத்துட்டு டீ கடைக்கு வந்தாச்சு. நம்மளுக்கு வந்து நல்லா மலை ஏறணும் இல்லையா, அதுக்கு தெம்புக்கு வேண்டி காப்பியும் பிஸ்கட்டும் வாங்கியிருக்கோம். ஆனால் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியாது, கூட்டம்லாம் எப்படி இருக்குது அப்படின்லாம் தெரியாது இல்லையா. அதனால் வந்து பிஸ்கட் அப்புறம் டீ வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு நாங்கள் போய் எல்லா சாமியுமா இருக்கிறது வந்து தேன் குடம் ரெண்டு எடுத்தாங்க. அப்புறம் பால் குடம் வந்து இல்லைங்க. இதுக்கெல்லாமே வந்துட்டு தேன் ஊற்றிருந்தாங்க. அவங்களோட இருமுடி கொண்டு வந்ததை பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட் எல்லாமே வந்து சண்முக நதிக்கு போயிட்டு குளிச்சுட்டு தான் வருவாங்க. பட் இப்போல்லாம் போகிறதே இல்லை, அதுவும் க்ளீனும் இல்லை. அதுக்கப்புறம் எங்களுக்கு டைம் இல்லை, போகிறதே இல்லை சண்முக நதிக்கு. நாங்களுமே பார்த்துருக்கோம். அதனால எந்த ஒரு க்ளீனுமே இல்லை, பராமரிப்பு இல்லை, வீடியோ எடுத்து வந்துச்சு. அப்புறமா வந்து எல்லோரும் தேன் வாங்கிட்டு பால் எடுத்து வச்சோம். நாங்கள் வந்து குடத்துக்கு போனோம்.
எல்லாரும் போஸ்ட் கொடுங்க.
கொஞ்சம் சின்ன பாலாக என்னென்னு தெரியலங்க, ஏன்னா ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு.
வா, எப்போ பார்த்தாலும் ஒரே
இருந்தாலும் சரி பரவாயில்ல கொஞ்சம் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு அவங்க குடம்லாம் வச்சு பாலெல்லாம் ஊற்றிட்டாங்க. மொத்தம் ஏழு குடம். இப்போ தாங்க என்னென்ன எத்தனை குடம் அப்படின்னு. அப்புறம் எல்லா சாமியுமே அழைச்சாங்க. அழைச்சிட்டு அவங்களுடைய அருள்வாக்கு எல்லாமே கேட்டுட்டு குடத்தை எடுத்துகிட்டு நாங்களும் மேலே மலைக்கு தான் போகிறோம். அப்படியே அரோகரா அரோகரா அப்படின்னே சொல்லி ஒரு ஒரு ஆளுக்காக வந்து பால் குடம் தேன் குடம் எடுத்து விட்டாச்சு.
எடுத்துகிட்டு நாங்களுமே வந்து பாட்டு படிச்சுக்கிட்டே அப்படியே வந்து கிளம்பிட்டோம்.
எல்லாத்துக்கும் அவங்க சாமி இதெல்லாம் வைப்பாங்க. இந்த காவடி எடுத்தாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் சாமி இருந்துச்சு. நல்லபடியாக நாங்கள் வந்து முருகரையும் பார்த்தாச்சு. உள்ள வந்து ஃபோன் அலௌடு இல்லை. வந்து பேக்லேயே தான் போட்டிருக்கோம். நம்ம இது எடுக்கணும் அப்படின்றதுக்கு மட்டும் தான் எடுத்தேன் தவிர நான் மற்றபடி எங்கேயுமே நான் கொண்டு போய் கூட எடுக்கவே இல்லை சாமியில். படியிலலாம் ஏறினதான் எங்களுக்கு வந்து தெரியல, அவ்வளோ சீக்கிரமாக வந்து போயிடுது. அப்புறம் கால் பண்ணுறதுல அந்த கால் எல்லாம் ரொம்ப பஞ்சாமிர்தம் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஏ உங்க ஃபோன் இங்க
அது ஒரு தனி அழகு இல்லை. அப்புறம் வியூ செம்மையாக இருந்துச்சு. துபாயில் அந்த சன்ரைஸ் பார்க்குறது. இப்படியே கண்டினியூ பார்ட் சிக்ஸ் வீடியோ வந்து நம்ம சேனலில் வரும். மறக்காமல் பாருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அம்மா
பாய்.
ஹாய் சொல்லுங்க எல்லாரும். இப்ப போடுறோம்.
ஆமாங்க, வீடியோலையும் போட்டாச்சு. அவங்களையுமே சேர்த்து நாங்கள் பஞ்சாமிர்தம்லாம் வாங்கிட்டு கீழே தான் போக போகிறோம். இது நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்ட் ஃபோர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பார்ட் ஃபைவ் வந்து புரியும். நாங்கள் வந்துட்டு கீழே இறங்கி போகையில் பார்த்திங்கன்னா மயில் எல்லாமே பார்த்தோம். மயில் வந்துட்டு தொகை விரிக்குமா விரிக்காதா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். விரிக்கிற மாதிரி வந்தால் யாராவது ஊசி போட்டுறாங்க. அது அதுவும் எந்திரிச்சு எங்கிட்டாவது ஓடி போயிடுது. அவர் வாகனத்தையும் பார்த்துட்டு நாங்கள் அப்படியே போகையில் பார்த்திங்கன்னா அந்த கதை இருக்குது பார்த்திங்களா, பழனி மலை எதுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வேண்டி வந்து இந்த சிலை மாதிரிலாம் வச்சு வச்சுருந்தாங்க. அப்புறம் வள்ளியை வந்து கல்யாணம் பண்ண இடம், அதாவது வேடன் வேஷத்தில் வந்து கல்யாணம் பண்ண இடம் அது பார்த்தோம். அதெல்லாமே பார்த்துட்டு நாங்களும் அப்படியே கீழே வந்துட்டோம். கீழே வர வர வந்துங்கன்னா ஃபுல்லாகவே இந்த மாதிரி இருந்தது. அப்புறம் வேண்டுதல்லாம் சொல்லியிருந்தாங்க, கல்லை வந்து அடுக்கி வச்சா வீடு கட்டலாம் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுங்க. பட் வந்து இறங்குற இடத்துல ஏறுறாங்க இவங்க. நாங்கள்லாம் வந்து படியாக இருந்துச்சு நிறைய, அதில் தாங்க ஏ ஏறணும். அப்புறம் பாருங்கள் வியூ செம்மையாக இருக்குது இல்லையா, பழனி மொத்த இதுவுமே சிட்டியுமே தெரியுது. அப்படியே நாங்களும் கீழே போயிட்டு சாப்பிட போயிட்டோம். ரெண்டு மணி நேரம் ஆச்சுங்க சாமியை பார்க்குறதுக்கு. அவ்வளோ நேரம் நின்று அதுக்கு பொறுமையாக பார்த்துட்டு நாங்கள் வந்து சாப்பிட வந்துட்டோம். இங்கே வந்து நம்மளே வந்து எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறமா வந்துட்டு எல்லாத்துக்கும் சாப்பாடு வாங்கிட்டு நாங்களும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நான் வந்து பூரி தான் தேடிட்டு இருந்தேன், பட் தோசை வந்துடுச்சு. அதுக்கப்புறமும் பூரி வந்துச்சு. சரி பசியில் எங்கிட்டு வீடியோ எடுக்கணும் எடுக்கவே இல்லை நான். அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் வந்து ஏதாவது கடைக்கு வாங்க போனோம் இல்லையா. எப்பயுமே சரி இந்த பழனிக்கு வந்தால் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போகிறது வந்து வழக்கம், எந்த கோயிலுக்கு போனாலுமே சரி. அது மாதிரி எங்கள் அக்கா வந்து இந்த வேல் வந்து வாங்கணும் அப்படின்னாங்க. அந்த வேல் வாங்கிட்டோம். அப்புறம் ஃபேன்சி ஸ்டோர்ஸில் வந்து காணிக்கை காசு கொடுத்தவங்களுக்கு அப்புறம் எங்கள்கிட்ட கேட்டவங்களுக்கெல்லாமே வாங்கி வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு எனக்குமே வாங்கினேன். அதை வந்து நான் ஒரு வீடியோவில் போடுறேன் எனக்கு என்ன வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டாக்டர் செட்லாம் பார்க்கல அவ்வளோ ஆசையாக இருக்குது. பட் இது வந்து ஸ்டெத்தஸ்கோப் ஒர்க் ஆச்சுன்னா நான் கண்டிப்பாக வாங்கிடுவேன். பட் ஸ்டெத்தஸ்கோப் ஒர்க் ஆகாது. இதெல்லாம் நம்ம வாங்கிட்டு டேரெக்டாக வீட்டுக்கு தாங்க. வீட்டுக்கு போகிறதுக்கு மனசே வரல, இங்கே விட்டுட்டு போகிறதுக்கேவும். எல்லா திங்ஸுமே வாங்கிட்டு நாங்களும் அப்படியே வந்து பையன் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இதுக்குள்ளே லாஸ்ட் எபிசோடு வந்து நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ அதுதான் லாஸ்ட் எபிசோடையும் மறக்காமல் பார்த்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு எல்லாமே நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஓகேவா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். அன்புடன் அழைக்கும் உங்கள் Munnar Ganga. இது நம்ம வந்து லாஸ்ட் வீடியோ பழனிக்கு போயிட்டு வருது லாஸ்ட் பார்ட்டு. இதுக்கு முன்னாடி உள்ள பார்ட் எல்லாமே வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்காதவங்க மறக்காமல் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சாமி நல்லபடியாக கும்பிட்டாச்சு. கும்பிட்டு கடைக்கு போனோம் இல்லையா, அப்போ வந்து டேட்டு ஷாப்பை பார்த்தாங்க எங்கள் அம்மா. அங்கே போய் டேட்டு பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி போட்டு நாங்கள் வந்து இது போகிறத வந்து பாதி வீடியோ தான் எடுத்திருப்பேன். ஏன்னா சரியான டயர்டு, நான் போகிற வழியில் ஃபுல்லாக தூங்கிட்டேன். அப்புறமா வந்து மலை ஏறணும் அப்படின்றதுனால கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வண்டியிலே ஏறியாச்சு. இதுதான் பார்த்திங்கன்னா கேரளா செக் போஸ்ட்டு. போகையிலையுமே சரி யானை எதுவும் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் எந்த யானையும் எதுவும் பார்க்கவே இல்லை. ஏன்னா சாயந்தர நேரம் இல்லாட்டி காலையில் தான் யானையெல்லாம் பார்க்க முடியும். ஸோ நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். நான் வீட்டுக்கு வந்துட்டு வரையிலலாம் எடுக்கவே இல்லை வீடியோ. அதனால் இப்போ எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு வண்டி போடுறேன். பழனிமலை ஆண்டவனை நல்லபடியாக தரிசிட்டு வந்தாச்சு. ஸோ நம்மளும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.